ஏ அக்கா, இதெல்லாம் அடுக்குமாக்கா? ஊர் உலகத்துலேயே மொட்டை மொதல் பத்திரிக்கை வச்சது இந்த பங்கசம் போய் மொட்டை சக்காளுக்கு வச்சிருக்குக்கா பத்திரிக்கை, மொட்டை பத்திரிக்கை. பார்த்துக்க, அவங்க சம்மந்தி வீட்டில் கூட வைக்கலையாமா. அப்படி என்னக்கா பொல்லாத நட்பு, இணை பெரிய நட்பு. அதுக்குன்னு முன்னாடியே வச்சுட்டாங்க பத்திரிக்கை. ஏக்கா உனக்கும் தானக்கா சொந்தக்காரி பங்கசாக்கா, உனக்கு மட்டும் ஏன் வைக்கல? என்னடி இது பெரிய அநியாயமாக இருக்குது. என்னக்கா போகிறவங்க வர்றவங்க கூட உன்னை மதிக்கவே மாட்டுக்கிறாங்களாக்கா. என்னதான் சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலக்கா. நீ என்னன்னா இங்கே வெட்டி வெட்டிக்கிட்டு கிடக்குற, அங்கே ஊர் உலகமெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தாச்சு. என்னையும் உன்னையும் ஆராயி அக்காவையும் தான் கண்ணு தெரியல பொறுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா நம்ம என்னதான் சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. நம்மெல்லாம் பார்த்தா ஆளாவே தெரியல போட்டிருக்கு. பங்கசத்துக்கு நம்மளும் வைக்க மாட்டோமோ? 5000 10,000 மொழி மொய். எனக்கு அந்த அக்கா போட்டிருக்கேன் என் மவன் கல்யாணத்துக்கு 10,000 ரூபா நான் செய்ய மாட்டேனா? அப்படி என்ன செய்யறதுக்கு வக்கு இல்லாத கிடக்குறோம். அதுக்குன்னு நமக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கல பார்த்துக்கக்கா. என்னமோ நாளைக்கு ஒரு நாள் இருக்கக்குள்ள நமக்கெல்லாம் பத்திரிக்கை இன்றைக்கி கொண்டு வருவாளுவோ. நானும் நினச்சேன் தெரியுமா, எம்மா ஆசையா என்னம்மா 5 கோடிக்கு சீர் செய்ய போகிறாங்களோ, அது என்னென்ன சீரு எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போம்னு ஒரு நப்பாசையில் இருந்தோம். கடைசி வரைக்கும் பத்திரிக்கை கொடுக்கவே இல்லை பேரு. அந்த சிரிக்கி மாவ சிரிக்கி. நான் அப்படி சொல்கிறேன்னு கோச்சுக்காத, உனக்கு பங்காளிச்சியாக இருந்தாலும் நான் அப்படி தான் பேசுவேன் பாரு. ஏன் நம்மளெல்லாம் ஆளை தெரியலையே இருக்கு. இங்கிலேருந்து நம்மளாம் அப்போலேருந்து எம்மா க்ளோஸாக இருந்தோம். என்னமோ நம்ம போராடுற காலம் ஒரு 10 வருஷமாக நம்ம எல்லாம் ஒன்றா இருந்தோம், அது மட்டும் இங்கே வராது. மொட்டை சிக்கி போய் மொட்டை மரியாதை வச்சிருக்கு பாரம். எனக்கு ஒன்றுமே சொல்ல வரலக்கா, மனசே தாங்க முடியல வாட்டுக்க. அவ ஒரு உரம்பு செடி, அவ கொடுத்தா என்ன கொடுக்கலாம் என்னென்ன பத்திரிக்கை. விடு. 5 கோடி நம்ம காலுக்கு சமமட்டி. பெரிய 5 கோடி 5 கோடி என்னமோ எனக்கும் தான் மனசெல்லாம் நோவாக இருந்துச்சு நேற்று வரைக்கும். இன்றைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊர் உலகத்தில் 5 கோடி 10 கோடி செஞ்சால் நம்ம பார்க்காதையா இருக்கிறோம். இவ பெரிய 5 கோடி சும்மா ஆமாம் 5 லட்சம் 50 லட்சமாக இருக்கும். 5 கோடிலாம் இவன் மொகர கட்டைக்கு செய்கிறாங்களே. அதுவும் இல்லாத அந்த சொல்லி ஒடிச்சு மடியில் கட்டலாம். அவள் மொகர கட்டைக்கெல்லாம் 5 கோடி அவங்க அப்பா ஆத்தா வீட்டில் செய்கிறாங்க பாருக்கு. நீ என்னடி லூசு மாரி புலம்பிக்கிட்டு கிடக்குற? இவ்வளோ பத்திரிக்கை கொடுத்தா என்ன கொடுக்கலண்ணா என்ன? என்ன என் புருஷன் செத்துட்டாரு, அதுக்குன்னு இவ்வளோ வந்து என்ன ஒதுக்கப்பட்டாளுவா. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அவரு நல்லா இருந்தாருன்னா இப்போ எனக்கு தேடி வந்திருக்குமே பத்திரிக்கை, மொத பத்திரிக்கை எனக்கு வேண்டி வந்திருக்கும். இந்த சண்டாளிச்சிக்கு போவாட. ஏற்கனவே அவளை பற்றி என்கிட்ட பேசாதன்னு நான் சொல்லியிருக்கிறோம். நீ திரும்ப திரும்ப அந்த மொட்டை செக்கால்ட்டியாரை பற்றி ஆண்டி இங்கே பேசிக்கிட்டு இருக்கிற. சரி விடு. சரி உன்கிட்ட ஒரு சோழியாக தான் வந்தோம். ஏக்க என்னமோ கோழி திரும்பவும் ஒரு 50 கோழி பெருத்துருச்சாமே. எனக்கு ஒரு கோழி கொடுத்தான்னா என் மருமவளுக்கு வேணுமா? இல்லைன்னா நான் ஹோட்டலுக்கு போய் 500 1000த்துக்கு தின்னுட்டு வருவான்ற அந்த சண்டால படுபாவி. என் மாமங்காரன் இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அவள் ஹோட்டலு சினிமா பூவு பொட்டுன்னு திரியிறா மேக்கப் பூசு போட்டுக்கிட்டு. என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கே புரியலை. நீ ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு கோழி கொடுத்தோன்னா எடுத்துட்டு போய் 100 ரூபாயோட முழிச்சுக்குவேன். அவன் என்னன்னா அந்த படுபாவி கேட்க மாட்டேங்கிறாக்கா. நீங்கள்லாம் செய்யாதீங்க, நீங்கள் நல்லா செய்யாருக்கு நல்லாவே இருக்காது. நான் வந்து இப்படி எங்கேயாவது போய் நான் கடையில் சாப்பிட்டு வரேன், இப்படி மேண்டி நீ தின்னு மேஞ்சவளை இழுத்துக்கிட்டு வந்து குடும்பம் நடத்துறீன்னா எப்படி நடத்துவாவ சொல்லு பார்ப்போம். பெரிய தலைவலி போர்க்காலமாக இருக்கும் காவக்கட்டம் எங்களுக்கு. என்னம்மா கடவுள் தான் காப்பாற்றணும் என் மாமனை, வேறு என்ன பண்ணுறது? நான் அப்போவே சொன்னேன், ஏன்டா இந்த இவன் நல்லா இல்லடா, பல்லு கொஞ்சம் எடுப்பாக இருக்குடா, இவெல்லாம் வீட்டுக்கு அடங்க மாட்டாடா, வானாண்டா சொல்லி பார்த்தா கேட்குறாளா? இந்த பையனும் கேட்கல, அவன் அக்கானும் கேட்கல. நான் என்ன சொல்கிறது? எடுபட்டவளா, ஒரு கோழி வேணும்னு கேட்டால் பரவாயில்ல, சுட்டி வளைச்சி என்னென்னமோ பேசுறிய. அது இருக்கட்டும், ஒரு கோழி 100 ரூபாய்க்கு உங்கள் அப்பா நான் கொடுக்குறேன், அதுக்கு என்ன தீனி போட்டு என்ன கஷ்டப்பட்டு எங்கே ஓடி ஆடி முள்ளில் முள் தச்சு இப்படி வளர்க்குறோம், 100 ரூபாய்க்கு கேட்குறாளோ? எட்டி உன்னெல்லாம் என்னடி பண்ணுறது? 100 ரூபாய்க்கு கோழி போடுற பீயை எடுத்துக்கிட்டு போ, கோழி பீயை மொகரைய வரும் மொகரைய. 100 ரூபாய்க்கு கோழி கேட்க வந்துட்டான். எட்டி 100 ஒரு இழுச்ச வாயிச்சா இருந்தாலும் 100 ரூபாய் கொடுத்து வாங்குங்க, என்ன பழக்க வழக்கத்தில் இருந்தாலும். அதுக்கு நான் ஓசிலே கொடுத்துட்டு போடுறோம். என்னமோ 100 ரூபாய்க்கு கோழி கேட்குது கோழி 100 ரூபாய்க்கு அந்த காலை வெட்டி ரெண்டாக கொடுத்தா கூட 100 ரூபாய்க்கு போகும். அம்மா வருஷத்துக்கு இருக்கு என் கோழி ஒன்று ஒன்று 3 கிலோ 4 கிலோ இருக்க மாட்டுக்கு. கோழி வேணுமா 100 ரூபாய்க்கு? எழுந்துச்சு ஓடுற எட்டக்கா. எப்போ பாரு இப்படி தான் நீ நைஸு பண்ணி நைஸு பண்ணி வாங்கிக்கிட்டு போட்ட. எப்போ பாரு கோழி பொறுக்கிற சமயத்துல தான் நீ வந்து கண்ணு வைக்கிற, இல்லை கேட்குற, விலை கட்டுற, அது எல்லாம் செட்டு மடிஞ்சு போகுது. ஆனால் முகரையும் பாரு. சரி சரி கோச்சிக்காதே அக்கா. என்னக்கா உன் மருமகளுக்கு ஒரு கோழி கொடுக்க மாட்டேன்றிய, அப்புறம் என்ன உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறது? கேட்டால் அவ்வளோ கேள்வி கேட்க சொல்கிற, அவ்வளோ கிட்ட பேசாதன்ற. சொல்லங்காட்டிலையும் இந்த யாரு மொட்டை சாக்காவோட தங்காசி வீட்டில் கூட கோழி இருக்குது தெரியுமா தெரியாதா? நான் அங்கே போகிறதே கிடையாது. அவளுக்கும் அவளுக்கும் பரம்பரை விரோதி உள்ளாச்ச. இந்த தெருவில் இருக்கிற ஊரில் இருக்கிற எவ்வளோ ஒருத்தர் பேசிவிட்டா அதோடு அந்த மொட்டைச்சி கிழி கிழின்னு கிழிச்சி சுண்ணாம்பு வச்சு விடுவாளான்னு நான் போகிறது இல்லை. வாங்கிட்ட வந்து கேட்டால் நீங்கள் என்னமோ இப்படி பேசுகிற, அவளே வந்துட்டு 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறா கோழி. என்னமோ நீ என்னமோ பெரிய டவுனில் இருக்கிற மாதிரி தானே பேசுகிற, கிராமத்துலலாம் விலை கம்மி தான், உனக்கு தெரியுமா தெரியாதா? கிராமத்தில் இருந்துக்கிட்டு விலை பேசுது, விலை கொடுக்கா. ஏன் மருமக அடுக்கட்டில் வெறி பிடிச்சி சுட்டுவா அப்படி நாய் கணக்கில் லொல்லு லொல்லுன்னு கோச்சிக்கிட்டு. நீ கொடுக்கா அக்கா, பாட்டுக்கலாம் கொடுக்கா. கேட்டுக்கிட்டு நார மாட்டக்கூட நான் வர மாட்டேன் மட்டி. அவ என்னம்மா நான் இந்த பக்கம் வந்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா 10-15 நாளா. போகிற கொள்ள 4 கோழி, வர்ற கொள்ள 4 கோழி, அதுக்குன்னு இந்த தெரு பக்கம் நான் வர்றதே கிடையாது. இந்த ஏழு கால் ராவு காலத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறேன் நீ. ஏட்டி நீ ஏன் போய் குடுத்தி, நான் இங்கிட்டே நின்றுக்கிறேன். சும்மா அவ அப்படியே கத்திக்கிட்டே கிடப்பா, வாழ் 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 வாழ்னு. நான் என்னட்ட சொல்கிறது? என்னம்மா என்னால் பேச முடியாது டி, அவகிட்ட நீயே பேசிக்க. அவளாம் ஒரு பொம்பளையே கிடையாது டி, சரியான பஷாரி மாடு பஷாரி மாடு. நான் 6 புள்ள பெற்றோம், அவளுக்கு ஒரு புள்ள கூட கிடையாது. என் வீட்டு சொட்டை பறிக்கிறதுக்கு அப்படி அலையிறா. எந்த பிள்ளைக்கு கொடுக்க போறாவ கிறுக்கச்சி? அதெல்லாம் சரியான செக்கால்ட்டியாரு. புருஷன் செட்டு போனார, நாங்கள் நல்லது கட்டுறது தூக்கி வச்சோமே, என்னம்மா அந்த காசு கூட கொடுக்க கொடுக்க வேணான்னு கம்முன்னு இருக்கிறோம் நாங்கள். வாங்கக்கூடாது, போகக்கூடாது, யாரு நம்ம சொந்த கொண்ட மொண்டாட்டியாச்சுன்னு நாங்கள் இருக்கிறோம். என்னம்மா இவளுக்கு சொத்து பிரிக்கிறான், சொத்து பிரித்து இவளுக்கு கொடுக்கணுமா. போகிற காலத்தில் விட்டு வாங்கி தின்னுட்டு போகிறதுக்கு இவளுக்கு தேவையான பங்கு எங்ககிட்ட இருந்தாலும் இவளுக்கு கொடுக்காதையா கூட போகிறோம். என்ன பேச்சு பேசுகிறா தெரியுமாட்டிவா? எம்மா கொஞ்சம் நஞ்ச பேச்சே பேச மாட்டேங்கிறா. எம்மா இவகிட்ட பேச முடியாது, நான் இப்படி மரத்துக்கிட்ட உக்காடுறேன். நீ வந்து போய் கொடுக்குற, நான் உக்காரனோ நிற்கிறனோ நீ போய் கொடு. என்ன அக்கா நீ வர என்ன கோட்டு விட்டு விட்ட? நேற்றே கொடுக்கலன்னு சொல்லி இவ எம்மா கழிக்கப்பல. நம்ம சொந்தக்காரியாச்சனும் இன்னைக்கு வந்தோம். ஏக்கா நமக்கு இம்மா பிரச்சனை இருக்குது, 1008 பிரச்சனை. நாளைக்கு கால் குட்டியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கொடுக்க வரானு எனக்கு கேள்வி கட்டலும் கழிப்புப்பா. 10,000க்கு உழைச்சாலும் உழைச்சி போடுவாக்கா, எனக்கு பயமாக இருக்குது. இவகிட்ட பேசவே முடியாதுக்கா. ஏக்கா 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 நீயும் வாக்கா. ஐயோ கடவுளை, நான் என்னத்தை பண்ணுவேன்னு தெரியல. உனக்கு புரிய மாட்டேங்குது, சொல்ல சொல்ல கேட்கவும் மாட்டேங்கிறியா. அவள் சரியான வெறி பிடிச்சம்மா மாடு அக்கா. அக்கா பத்திரிக்கை கொடுக்க போகிற இடத்துல போட்டு ஓட்ட உழைச்சி கட்டாலும் கட்டுவாக்கா. அவள் பைத்தியம் முடிச்சிச்சு அவளுக்கு. ஐயோ கடவுளே, நான் என்னட்ட சொல்லுவேன்னு தெரியலையே.
Time is 17 o'clock.
சும்மா போட்டி உன் கூட வந்ததுக்கு என்ன இழுத்து கோட்டு விட்டுருவா இருக்கா. ராவு காலத்துக்கிட்டா சட்ட நாராயணா இவன் எப்படி நிற்கிறான், உட்கார கூட இல்லை இப்படி நிற்கிறான். நீ போ, சும்மா பயப்படாத டி. பத்திரிக்கை தானே கொடுக்க போகிற, வந்தால் வரட்டும், அந்த உரம் பற்றி வரல நான் போகட்டும். என்னம்மா அவளுக்கு பயந்துக்கிட்டு நீ என்ன நீ பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு இப்படி இது பண்ணுற? அவள் புருஷன் செத்ததுக்கா நீ போட்டிருக்கிறியா 10,000 மொய்யி, அதை வாங்குறது இல்லையே. உன் மவனா இழுச்ச வாயனா விட்டுட்டு விட்ற போகிற, குடு கொண்டு போய் பத்திரிக்கையை எங்கேயாவது போய் காசு கடன் வாங்கிக்க வைக்கட்டும் மொய்யி. எம்மா திமிரு, எங்கள் வீட்டில் வந்து இருக்க சொல்லி என் மருமவ அப்படி கெஞ்சினா. கொஞ்சமாவது சூடு சொரணா இருக்கா இவளுக்கு? கொஞ்சம் கூட அறிவே இல்லட்டி இவளுக்கு. நம்ம தனி கட்டியாக கிடக்கிற மாதிரி நமக்கு எடுக்கு வீடு வாசை நல்லா நம்ம கொழுந்த மாவங்கிட்ட போய் இருப்போம். நம்ம பிள்ளையாச்சா, அவ பெட்டா என்ன நம்ம பெட்டா என்னன்னு ஒரு சூடு சோறு நல்லா இல்லவனா ஒரு பொட்டசி. நான் பேச விரும்பல, நான் செவணுன்னு விட்டு நிற்கிறோம். நீ போய் கூட்டுட்டு வா, என்னை மேலும் மேலும் வார்த்தை கலர வைக்காத சொல்லிவிட்டோம். என்ன என்னைக்கும் இல்லாத ஆளு ஏன் விட்டு வாசலில் நிற்குது? ஆ ஐயோ ஐயோ, ஊருக்காரியில் ஒரட்டியா கூட நம்மளை மதிக்கல. என்னமோ பாட்டு பைய தூக்கிக்கிட்டு வந்துருக்குது இந்த பையங்கிளி. என்னடி இழு கொடுமையாக இருக்கு யாட்டியா? ஏன் மோனிகா, அது யாருன்னு சட்ட பாரு, கண்ணு கூட தெரியலையே. ஐயோ ஐயோ, என்னடி இழு குத்துகள் கணக்கில் நிற்கிற, என்னமோ பையங்கிளி பூங்கிளின்னு கிடக்கிறாள, கிண்டல் பண்ணுறாளாட்டியாவோ? ஐயா ஐயா மாட்டுன இன்னைக்கு போனீன்னு என்ன ஊருப்பட்ட நங்களான்னு ஐயாண்டி இவளுக்கு. என்ன கண்ணு ஃபஸ்ட்டு பத்திரிக்கை பையன் தான் தூக்கிட்டு வராங்கன்னு தெரியுது, அப்புறம் என்ன கண்ணு தெரியல, அது எவனு பாருங்க ஒரு எடுப்பு வச்சுக்கிறாளாவோ. சி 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 சி, இன்னைக்கு மாட்டினா இவ. அட எக்கா, என்ன கண்ணு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நமக்குள்ள? ஒரு குடும்பத்து ஆளுங்க கிட்ட இப்படியா பேசுறது? என்ன உனக்கு இவ்வளோ நக்கலும் நையாண்டி? ஏட்டியா ஏ யார் வந்துக்கிறாங்கன்னா அதான் சொல்லுற, கொஞ்சம் திரும்பி பார்த்தா நட்டி மோனிகா, நீ அடுக்கு மேலே ஊரை பற்ற வச்சுக்கிட்டு தானே போவ.
ஐயோ அக்கா, நீங்களா வந்திருக்கீங்க? நான் யாருன்னே தெரியல, இது என்ன திடீர்னு பேசுறேன்னு நானும் உட்காந்துக்கிட்டு யோசிக்கிறக்கா. ஐயோ ஐயோ, உங்களை தான் கண்ணு தெரியாத மாதிரி கேட்குறேன் அக்கா. எக்கா என்னக்கா நீனு உன் நக்களுக்கு நையாண்டிக்கு ஒரு அளவு இல்லாத போச்சே. அட கடவுளை, என்ன பைய தூக்கிட்டு வந்துருக்குது? என்ன முக்கிய விசேஷமாக இருக்க போகுது? என்னக்கா என்ன இந்த பக்கம் காற்று அடிக்குது? என்ன பையெல்லாம் வர தூக்கிட்டு வந்துருக்குற? எதுவும் சோறு குரு செஞ்சு எட்டு வந்துருக்கிறியா உங்கள் அக்காளுக்கு? ம் ஏக்கா என்ன அந்தாண்ட மொட்டை சக்கா ஒரு பக்கம் எட்டியே நிற்கிது, என் கிட்ட வராது. ஒரு எடுப்பட்ட சிரிக்கிய என் பேச்செல்லாம் எடுக்காட்டி செவனோன்னு அது உங்கள் மூணு பேருக்குள்ள தான் பேச்சு, என்னெல்லாம் கிடையாது. நான் எட்டக்க நின்று இருக்கேன், சும்மா என்ன போட்டு வாயை கலரக்கூடாது. என்ன அப்போ சொல்லிவிட்டாங்க இப்படி கேள்வி கேட்குது இந்த அக்கா? ஐயா ஐயா, சரி சரி, உன் பேச்சுக்கு நான் வரல அம்மா, விடு நீ ஆளை. ஏக்கா வாக்கா. ம் ஏ பங்கஜம் அக்கா, என்ன என்ன பைக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துருக்கிற? என்ன கடை? ஒன்றும் விளங்கலையே. ஊரே கொடி கட்டி பறக்குது, என் வீட்டில் காது குத்தின்னு என்னமோ தெரியாத மாதிரி நடிக்கிறா. என்ன பண்ணுறது? நம்ம மொய் போட்டுக்கிறோம், இவ்வளோக்கெல்லாம் கை கட்டி நின்று பதில் சொன்னால் தானே மொய் வரும் சொல்லுவோம். எட்டி என் பேரனுக்கு காது குத்துட்டி. ம் என்னன்னா 10 நாளில் முடிவு பண்ணி முன்னேற்று காலிலலாம் வந்து தெரியுமா பத்திரிக்கை. ம் என்னடா பண்ணுறது? ம் ஏன் சம்மந்தி வீட்டில் பட்டு பட்டுன்னு வையுங்க, எங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா செய்ய முடியாது சீர் சண்டிலாம் அப்படின்னு நல்லா செய்கிறோம்னு காது குட்டி வைக்க சொல்லிவிட்டாங்க. நேற்று நம்ம குலதெய்வ கோயிலில் போய் பத்திரிக்கை வச்சு படைச்சி போட்டு கொடுக்க ஆரம்பிச்சது. நான் ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறது? இந்த பையன் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு வேலைக்கு போய்கிட்டே கிடக்குறான். நான் போய் அப்புறம் ஊருக்குள்ளே கொடுத்துக்கிட்டு இங்கே வர்றதுக்கு மறுநாள் ஆகிப்போச்சு. நேற்று என்ன ரெண்டு தெருவுக்கு தான் போய் கொடுத்தோம். ஒன்றும் முடியல, கை காலெல்லாம் விட்டு போகுது. அம்மா வலி வயசானவளை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறது? நீங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா இன்றைக்கி தூக்கிட்டு வந்துருக்குறோம் பத்திரிக்கை. நீ என்னன்னா இப்படி நான் நக்கலும் நையாண்டி கேட்குது இந்த அக்கா. ஆ என்ன என்ன துரு டிப்புன்னு காது குத்து இப்போ பொறுமையாக வச்சா என்னவா? அடே அக்கா, உனக்கு தெரியாது இருக்கு இந்த உலகத்தில். அவங்க தான் காது குத்துக்கு செய்முறை செய்யணும்னு நிறையா செய்கிறாங்களாம். அதுக்குன்னு பத்திரிக்கை அடித்து பர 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 பரன்னு என் மருமவ காலில் பம்பரத்தை கட்டிக்கிட்டு நடக்கிறா சுட்டுறா. ம் நான் என்ன பண்ணுறது? பத்திரிக்கை கொடுங்கன்னா நான் வயசானவளாச்சே, வீட்டுக்கு பெரியவளாச்சே, நம்ம கொடுப்போம்னு நான் வந்துட்டேன். என்ன பண்ணுறது? சரி சரி, ரெண்டு பேரும் பத்திரிக்கை வாங்கிக்குங்க. எட்டு எனக்கு உடம்பு முடியலட்டி. ஆறா அக்காளுக்கும் உன்கிட்டே கொடுத்துப்புட்டேன், கொடுக்கலன்னு எதுவும் நினச்சிக்க போகுது. எனக்கு காலெல்லாம் சுளுக்கி போச்சு, பத்திரிக்கை பையன் தீர்ந்து போச்சு, முடியல உடம்பு. அதான் அந்த மொட்டை சக்காலை கூட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிட்டான். சட்டை கொடுத்துட்டு கோச்சிக்க வேணான்னு சொல்லு. எனக்கு காலெல்லாம் சுளுக்கு பிடிச்சி போய் ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டு பேரும் வந்துடுங்க காது குட்டுக்கு நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு. ம் பாருங்க, பத்திரிக்கை படித்து பாருங்க, நேரத்தோட வாங்க. ம் சரியா, நான் போயிட்டு வாரேன். ம் ஒன்றும் பண்ண முடியல, என்னதான் பண்ணுவனோ தெரியல. நாளைக்கெல்லாம் உடல்ல ஒரே கும்பலாக இருக்கும். என்னத்த வேலை செய்ய போகிறேன்னு ஒன்றும் வழங்கலையோ. ஐயோ காலெல்லாம் முடியல, நோவுது. பாவம் மட்டி. ம் காலெல்லாம் ஒரு ஆளாக நம்மளால் பத்திரிக்கை கொடுக்க முடிய மாட்டி. மோனிகா சொல்லு பார்ப்போம். என்னம்மா அவன் மவங்காரம் பத்திரிக்கை அடித்து மொத்தமாக இவ தலையில் மூட்டை கட்டி அனுப்பி விட்ருக்கான் போல இருக்கு. 2 நாளுக்குள்ளே குட்டு தீட்டு விடணும். பாவம், நம்மள ஒன்றும் சொல்லக்கூடாது, வாங்கிக்க. நீ தான் பத்திரிக்கை வரல பத்திரிக்கை வரலன்னு ரொம்ப யாக்கம் முடிச்சு கிடந்தியா. போய் அந்த ஆட்டுக்கறி சோட்டை தின்னுபிட்டு என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்துப்புட்டு வர்றதுக்கு.
ஏட்டி, அதுக்கு தானே நீ ஏக்கம் முடிச்சு கிடந்த. அதெல்லாம் பத்திரிக்கை குட்டு விட்டா பாரு. இந்த ஆராய் அக்கா என்ன சொல்லுமோ தெரியல. அவ பத்திரிக்கை ஏன் நீ வாங்கணும்னு எனக்கு தெரியலட்டி. அதை அவகிட்டே கொடுத்து நீயே குட்டுருக்கான்னு சொல்ல வந்துட்டானட்டி நீ. அக்கா, நம்ம நேரில் இருந்து பார்க்குறோம், கால் நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி நடக்கிறத. அப்புறம் அதை தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம வாங்கலைன்னா நம்மளாம் மனுஷனாக்கா? ஆனாட்டம் வாங்கிட்டு போய் சொல்லிக்குவோம் விடு. எடுபட்ட சிறுக்கி எங்கே நிற்கிறா பத்தியா? என் குடும்பத்தை அழிக்க வந்த என் கொலநாசக்காரி. ஆளு முகரையும் பாரு, மொட்டை மண்டையில் என்னைக்கு எவன் ஆணி அடிக்க போறான்னு தெரியல ஆணி. மூஞ்சி முகரையும் பாரு, எட்டி பார்க்க வேண்டி அவன் மொட்டை மண்டை, மண்டை ஃபுல்லாக மூளை. எப்படி அடுத்தவங்க வீட்டு சொத்தை அபகரிக்கட்டு, எப்படி மாமன மாமியாரை கொல்றட்டு, எப்படி இப்போ கொழுந்தனாரா மூட்டாரெல்லாம் போட்டு விஷம் வச்சு சாவடிக்கட்டுன்னு திட்டம் போடுறது. திட்டமிட்டு இவாட்டி அவ தொல்லை வாரிடி தொல்லை வாரி. நிற்கிறா பாரு நல்லா. முகரைய பாரு முகரைய. இதுக்குதான் அந்த அக்கா இந்த பக்கம் கூட திரும்பல. சிட்டு வாயை மூடு, காதில் உழுண்டு போச்சுன்னா சண்டை பெரிய சண்டையாக கூட போடுக்கா அக்கா. போன வாரம் தான் போலீஸ்காரன் வந்துட்டு போனாரு. அதுக்கட்டிமா திரும்பவும் வரணும் அவரு. சிட்ட வாயை மூடுக்கா. நம்ம இங்கிட்டுக்கு மேலே அங்கே நிற்கக்கூடாது டீ. என் கால் நல்லா உழுவுது. அவன் என்ன கேள்வி கேட்கறது. வா போவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சி போடும். அப்புறம் அவளை இழுத்து போட்டு இன்னைக்கு ஓட்ட உடனே உடைக்கிறது தான். நீ வா போ.